Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Sri Rangabhupathi International School, CBSE, Senji.
இந்த உலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை இருக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் பொதுவான ஆசை என்றால் அது நிம்மதி, சந்தோஷம், உற்சாகமாக வாழ வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். இந்த ஆசை உங்களுக்கும் இருக்கிறது தானே? அப்படியானால் நீங்கள் அவசியம் செல்ல வேண்டிய திருத்தலம் பூவரசன்குப்பம்.
அமிர்தவல்லி நாயகா ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பிரபு நம.
பூவரசன்குப்பம் என்று மனதால் நினைத்தாலே போதும், நம் மனதில் இருக்கின்ற அறியாமை தானாகவே ஓடிவிடும். அங்கே அருளும் நரசிம்ம பெருமானை நினைத்தால் மறுகணம் நம்மை வாட்டும் பயங்கள் எல்லாம் நீங்கிவிடும். எதிரிகளின் தொல்லைகளில் இருந்து விடுதலை கிட்டும். முன்னேற்ற தடைகளாக இருக்கும் எல்லாமும் தகர்ந்து போகும். நரசிம்மர் அவதாரம் நிகழ்ந்த அகோபிலம் திருத்தலத்திற்கு நிகரானது என்பதால் பூவரசன்குப்பம் தட்சிண அகோபிலம் என போற்றப்படுகிறது. அகோபிலத்தில் பிரகலாதனுக்கு காட்சி தந்த நரசிம்ம வடிவை 7 ரிஷிகள் சப்த ரிஷிகள் காண விரும்பினார்கள். அவர்களின் பக்திக்கிறங்கிய எம்பெருமான் இங்கே எழுந்தருளினார். அவரது தீட்சண்யத்தை முனிவர்களால் தாங்க முடியவில்லை, தவித்தார்கள். அதை கண்டாள் தாயுள்ளம் கொண்ட தாமரையாள். உடனே ஓடோடி வந்தாள். மாலோலன் திருமடியில் அமர்ந்தால் கிரமசிம்மன் சாந்த சிம்மனானார். சப்த ரிஷிகளும் நிம்மதியாக தரிசித்தார்கள். அமிர்தம் போல் காப்பவள் என்பதால் இத்தலத்தில் அமிர்தவல்லி என பெயர் கொண்டாள் தாயார். நரசிம்மரின் திருமடியில் அமர்ந்துள்ள திருமகள் நரசிம்மரை ஒரு கண்ணாலும் பக்தர்களாகிய நம்மை மறு கண்ணாலும் பார்ப்பது இத்தலத்தில் மட்டுமே உள்ள விசேஷ அமைப்பு.
நம் பத்ரம் மித்ரம் மித்ரநமாமிகம் வஜ்ரணாய வித்னே வாசுதேவாய தன்னோ நரசிம்ம. அமிர்தவல்லி நாயகா ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பிரபு நம.
தூண் பிளந்து தோன்றிய பெருமான் பேரழகு பெட்டகமாக, அடியவர்கள் அகம் நிறையும் ஆனந்தமாக புன்னகை வதனத்துடன் சேவை சாதிக்கிறார். இங்கே மகாலட்சுமியை மடியில் இருத்தி அனைத்து திருக்கோலத்தில் ஆளரிநாதர் அருள்வது சிறப்பு. இப்படி நரசிம்மரும் தாயாரும் அருளும் கோலத்தை தரிசிக்கும் போதே நம் வீட்டிலும் இப்படி ஒற்றுமை ஓங்கும் என்ற எண்ணம் எழும். அதனால் மனதுக்குள் சந்தோஷம் நிறையும். ஆண்ட மன்னர்கள் வைணவத்தை தழுவி விஷ்ணு சிவத்தலங்களை இடித்து தள்ளி பக்தர்களை எதிரியாக பாவித்து கொடுமைப்படுத்திய காலகட்டம் அது. அப்போது இங்கே தவம் புரிந்த நரகரி என்கிற முனிவரை மன்னன் ஒருவன் வாட்டினான், வதைத்தான். திக்கற்றவருக்கு தெய்வமே துணையல்லவா? நரகரி முனிவர் ஆளரிநாதரை வேண்டினார். அதனால் மன்னனுக்கு தோஷமும் நோயும் பீடித்தது. துடித்தான், தவித்தான், அலறினான், அழுதான். அரண்மனையிலிருந்து வெளியேறி எங்கெங்கோ அலைந்தான். முனிவருக்கு தான் செய்த கொடுமையின் விளைவு இது என்பதை உணர்ந்தான். அவரிடம் மன்னிப்பு கேட்க தேடினான். ஒரு நாள் இங்கே இருந்த பூவரச மரம் ஒன்றின் கீழ் களைப்போடு அமர்ந்தான், உறங்கினான். அப்போது அவன் மேல் பூவரச இலை ஒன்று விழுந்தது. தூக்கம் கலைந்து எழுந்தவன் அந்த இலையை உற்று பார்த்தான். அதில் நரசிம்மர் வடிவம் தெரிந்தது. உடனே அந்த இலையை தலையின் மேல் வைத்துக் கொண்டு பிரார்த்தித்தான். அதே நேரம் அங்கு வந்தார் நரஹரி முனிவர். அவரை வணங்கினான், மன்னிப்பு கேட்டார். முனிவரும் மனம் இறங்கினார். அவனுக்கு அருளும்படி நரசிம்மரிடம் வேண்டினார். மன்னனின் தோஷம் நீங்கியது, உடலும் சீரானது. மீண்டும் உற்சாகம் தொற்றிக் கொண்டது மன்னனை. முனிவரின் அறிவுரைப்படி பூவரச மரத்தின் அருகே லட்சுமி நரசிம்மருக்கு கோயில் எழுப்பினார். பூவரச மரம் இருந்த தலம் என்பதால் பூவரசன்குப்பம் என்றானது. பூமகளாகிய மகாலட்சுமியை திருமடியில் இருத்தி அரசனாக இத்தலத்தை ஆளும் நரசிம்மர் விளங்குவதாலும் பூ அரசன் குப்பம் பூவரசன்குப்பம் என்பதும் பொருந்தும். இதோ இன்று வணங்குவோருக்கு நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் நிறைய செய்பவராக, தோஷங்கள் நீக்குபவராக, தடைகளை தகர்ப்பவராக, எதிரி பயம் போக்குபவராக, செல்வமும் ஞானமும் அளிப்பவராக திகழ்கிறார் பூவரசன் குப்பத்தில் அருளும் லட்சுமி நரசிம்மர். விழுப்புரத்தில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவு, கடலூரில் இருந்தும் 15 கிலோமீட்டர் தொலைவுதான். ஒரு முறை சென்று தரிசியுங்கள். உங்கள் வாழ்வில் நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் நிச்சயம் நிறையும்.
மகாவீராயன் ஓம் ஸ்ரீ விக்ரமராக்ராயன் ஓம் ஹரிகோராயன் ஓம் சக்கரயன் ஓம் ஜெயாயன் ஓம் விஜயாயன் ஓம் அவியாயன் ஓம் தைத்தாயின் ஓம் பரபிரம்மடிலாட்சாயின் ஓம் கௌரவிக்ராயின் ஓம் ஜோலாயின் ஓம் கமலாயின் ஓம் கணபத்ராயின் ஓம் தாராயின் ஓம் ஜெயராயின் ஓம் பீமாயின் ஓம் பீமபராக்ராயின் ஓம் மூஜாயின் ஓம் பூஜாயின் ஓம் அனந்தாயின் ஓம் புருஷோத்தமாயின் ஓம் அமிர்தவல்லி நாயகா ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பரபிரம்மணே நம.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Sri Rangaboopathi International School, CBSE, Gingee.